Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம ராகினி காவேரியை ரொம்ப டெஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிய வருது. அதனால தான் காவேரி நிறைய விஷயங்களில் குழப்பத்துலையும் கேள்வி கேட்குறது எல்லாமே தேவையில்லாத, அதுவும் சந்தேகப்படுற மாதிரி கேட்குறாங்க அப்படின்றது புரியுது. ஸோ இதனால நம்ம விஜய் ரொம்ப கோவமாக இருக்காரு காவேரி மேலே. காவேரி வந்து எப்போவுமே சுயமாக யோசிச்சா மட்டும்தான் எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க. கா போயும் போயும் ராகினி சொல்கிறத நம்பிக்கிட்டு என்கிட்ட இப்படி பேசுகிறாளே, இப்படி நடந்துக்கிறாளே அப்படின்ற கோவம் அவர் மனசுக்குள்ளே வச்சுருக்காரு. அவருமே காவேரி கிட்ட டைரெக்டாக பேசுறதில்ல. இப்போது நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெண்ணிலாவுக்கு குணமாகணும்னா அவளுக்கு பிடிச்ச இடம் எங்கெல்லாம் போவாளோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் சில விஷயங்களை ஞாபகப்படுத்தணும். அதுவும் நான் பெட்டராக கூட இருந்தால் பெட்டராக இருக்கும், நீ ஆஃபீஸ் வேலையை பார்த்துக்கோ கொஞ்ச நாளைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ காவேரிக்கு கோவம் வந்து, அதெல்லாம் முடியாது, நான் வேணா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் சொல்லுங்கள் என்கிட்ட, நான் உங்ககிட்ட சொல்லி நீ கூட்டிகிட்டு போகிறதுக்கு நானே அதை பண்ணிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை பற்றி ராகினி என்கிட்ட வந்து தேவையில்லாமல் போட்டு கொடுத்தா, நிறைய விஷயங்கள்ல ஏற்றி விட்டா, அதெல்லாம் எதையுமே நான் செவிக்கு கொண்டு போகவே இல்லை, நான் நானாக தான் இருந்தேன். ஆனால் நீ அவ சொல்கிறாங்கிறதுக்காக என்ன சந்தேகப்படுற, என்கிட்ட தேவையில்லாமல் கேள்வி கேட்குற, எப்படி காவேரி என்ன உன்னால் அப்படி நினைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரி கிட்ட கோச்சிக்கிறாங்க. இப்போவாவது மனசு விட்டு காவேரி பேசுகிறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.